வணக்கம். Seetha's pages May eleventh, அதாவது மூன்றாவது சுற்றுடைய ரெண்டாவது நாள், அதாவது மூன்றாவது பிளேஸ் ஃபைனலிஸ்ட் யாருக்கு அப்படின்றது தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிதன் தான் பாட வராரு. ரிதனும் நரேஷ் ஐயரும் பாடுறாங்க. எங்கே போனாலும் ப்ரே பண்ணுவேன்னு ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டு பாடுறாரு. ரொம்ப டீசெண்டாக பாடினார். இது அவருக்கு அவருக்கு ஏற்ற பாட்டை தான் செலக்ட் பண்ணியிருக்காரு, அதனால நல்லா பாடினார். இமானும் சொன்னார், உன்னுடைய உன்னோட ஃபோட்டோ இதை கரெக்டாக ஸ்ட்ரென்த் எழுதுன்னு தெரிஞ்சு எடுத்து பாடியிருக்கேன், நல்லா பாடியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே நல்லா பாடியிருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. மனோலாம் ரொம்ப பாராட்டினார். பக்கத்தில் பாடுறது வந்து ஒரு பெரிய சிங்கர்னு நினைக்காம ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிக்கிட்டு ஜாலியாக பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாராட்டினார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நஸ்ரீன் வந்தாங்க. நஸ்ரீன் வந்து ஹரிஷ் ராகவேந்திரா கூட சேர்ந்து பாடினாங்க. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா, அந்த பாட்டை எடுத்து பாடினாங்க. பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. ஆக்சுவலாக நம்பவே முடியல, அவ்வளோ கிளாரிட்டி, வேர்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ கிளாரிட்டி, அவ்வளோ எமோஷன்ஸ், ரொம்ப அழகாக பண்ணாங்க இன்றைக்கி. அதுதான் அது சொல்கிறது வந்து நல்லா தான் பாடிட்டு வராங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியம், க்ரூஷியல்ன்றது பாவம் பிரியங்காவுக்கு அது மாதிரி ஆச்சு. ஆனால் இவங்களுக்கு கரெக்டாக ரொம்ப அழகாக பாடினாங்க இன்றைக்கி. அந்த எமோஷன்ஸ் எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிட்டு பாடுறாங்கன்னு தெரியல, அவ்வளோ அழகாக பண்ணாங்க. இது பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, நரேஷ் ஐயர் வந்து ஆஹா எப்படி பாடுறன்ற மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறாரு. உன்னிமேனன் கிளாப் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு ஒருத்தரும் பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பித்தாங்க. பாட்டு முடிஞ்ச உடனேயே பயங்கர கிளாப்ஸாக இருந்தது. சித்ராமா சொன்னாங்க, இது வந்து பிரெத் கண்ட்ரோல் லாங்காக எடுக்கிற, எனக்கு பயமாக இருந்தது, ஐயோ எப்படி நீ முடிப்பியா அப்படின்னு பயமாக இருந்தது, அவ்வளோ அழகாக பாடின நீ, ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அவங்க. அப்புறம் இமான் சொன்னார், இந்த ஓட்ட பல்லுக்கு நடுவில் எப்படி இந்த சத்தம்லாம் வருது உனக்கு அப்படின்ட்டு அவர் ரொம்ப அழகாக பாடினேன் அப்படின்னு அவர் சொன்னார். உன்னிமேனன் சொன்னார், உன்கிட்ட நான் ஒரு கிளாஸ் எடுக்கணும்னு வந்து கற்றுக்கணும்னு இருக்கேன், எப்படி நீ இந்த பிரெத் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, அதை வந்து கற்றுக்கணும் நான் அப்படின்னு சொன்னார். இப்படி எல்லாரும் பாராட்டினாங்க. ஸோ இந்த பாட்டு வந்து பரணி அவருடைய மியூசிக்கில் தான் வந்த பாட்டு இது. ஸோ பரணியும் வந்திருக்கிறார், இதை பேக்கில் உட்காந்து கேட்டுட்டு இருந்தார். ஸோ அவர் என்ட்ரி கொடுக்குறாரு, அந்த பாட்டை பற்றியெல்லாம் பேசுகிறாரு. அப்புறம் இவங்க கோல்டன் ஷவர் கொடுக்குறாங்க நஸ்ரீனுக்கு. கோல்டன் ஷவர் கொடுத்துட்டு கூடவே ஸ்பாட் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்பாட் செலெக்ஷன் அந்த தேர்ட் பிளேஸ் ஃபைனலிஸ்ட்டாக தேர்ட் பிளேஸில் நஸ்ரீனை செலக்ட் பண்ணுறாங்க. பயங்கர ஹாப்பி. ஏன்னா அவங்க வந்து பரணியும் இருக்காருன்றதுனால எல்லா ப்ளேபேக் சிங்கர்ஸும் வர சொல்லி ஜட்ஜஸும் மேலே வந்துட்டு இதை கொடுக்குறாங்க. அப்போ அவங்க பேரண்ட்ஸையும் கூப்பிட்றாங்க. அவங்க அம்மா வந்து ஆஸ் யூஷுவல் எப்போவுமே அவங்க மறக்காமல் அந்த ஹெச்எம்க்கும் அந்த டீச்சர்ஸ்க்கும் நன்றி சொல்கிறது தவறுறதே இல்லை. இன்றைக்கும் அதை நன்றி சொன்னாங்க. நஸ்ரீனும் சொல்லலாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டீச்சர்ஸு எங்கள் அம்மா எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு. So third place given to Nasreen. அடுத்ததாக லயவர்ஷினி வந்தாங்க. லயவர்ஷினி வந்துட்டு செவ்வந்தி பூவெடுத்தேன் அந்த பாட்டு அது பாடினாங்க. அவங்க வந்து இவர் கூட உன்னிமேனன் கூட சேர்ந்து பாடினாங்க. ப்ராக்டிஸே பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க, அப்படியே பாடினாங்க. ஆனால் ரொம்ப அழகாக பாடினாங்க. அவங்களுடைய பாட்டு ரொம்ப அழகாக இருந்தது. பாடி முடித்த உடனே கமெண்ட்ஸும் வந்து சித்ராமா சொன்னாங்க, இம்பர்ஃபெக்ஷன்ஸு பார்த்தா ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன இம்பர்ஃபெக்ஷன்ஸ் தான், மற்றபடி ரொம்ப நல்லா பாடினேன் அப்படின்னு. இவர் சொன்னார், இமான் சொன்னார், உனக்கு ஒரு நல்ல கிராஃப் இருந்திருக்கு, ரொம்ப நல்லா பாடினேன் அப்படின்னு சொன்னார். ஸோ மனோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான், ரொம்ப நல்லா பாடினேன், அந்த ஹோல் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு தான் பாராட்டினாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கோல்டன் ஷவரும் கொடுத்தாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்ஷினி, ஸ்ரீவர்ஷினி வந்து சும்மா ஹரிஷ் ராகவேந்திரா கூட சேர்ந்து மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா அந்த பாட்டு அவங்க வந்து சும்மா பாடினாங்க. அடுத்ததாக நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த லைனட் லைனட் வந்தாங்க பாடுறதுக்கு. போரானே போரானே அந்த பாட்டு பா லைனட்டுக்கு இந்த பாட்டு கிடச்சா என்ன பண்ணுவாங்க, அப்படி தான் பண்ணாங்க. அவ்வளோ அழகாக பண்ணாங்க. அவங்களுக்கு நல்ல அந்த ஓப்பன் வாய்ஸ், நான் எப்போவுமே சொல்லுவேன், ரொம்ப ஓப்பன் வாய்ஸ், ரொம்ப அழகாக பாடுறாங்க அந்த வாய்ஸில், பியூட்டிஃபுல் வாய்ஸு. அந்த வாய்ஸில் இந்த பாட்டை யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்கன்னு. என்ன மாதிரி எக்ஸ்ப்ரெஷன், நல்ல கிளாரிட்டி, நல்ல ராகம், ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க இன்றைக்கி. சந்தேகமே இல்லாமல் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. இது வந்து கடைசி வரைக்குமே அதை மெயின்டைன் பண்ண வேண்டியிருந்தது. கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண, அவ்வளோ ஈஸியான பாட்டு கிடையாது இது. ரொம்ப அழகாக பண்ணாங்க அவங்க. இவங்களுக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த பிளேபேக் சிங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்ப்ரெஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்க எப்படி பாடியிருக்காங்கன்றது. இவங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க கூட வந்து பாடினது ரஞ்சித் பாடினார். பட் உட்காந்துருந்தவங்க பார்த்தீங்கன்னா உன்னிமேனன் ஆகட்டும், நரேஷ் ஐயர் ஆகட்டும், ஹரிஷ் ராகவேந்திரா எல்லாருமே அப்படியே பயங்கரமாக உருகி உருகி அவங்க எக்ஸ்ப்ரெஷன் காட்டிகிட்டு இருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதில் முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் அவர் இமான் சொன்னார், உன்னுடைய குரலுக்கு வந்து இது டெய்லர் மேட் மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னார். சித்ரா சொன்னாங்க, ரொம்ப ஒன் ஆஃப் the best, ரொம்ப நல்லா பாடினேன் அப்படின்னு சொன்னாங்க. உன்னிமேனன் உன்னிமேனன் வந்து ரொம்ப உண்மையிலேயே அவருக்கு நினைக்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இதையும் சொன்னார், நீங்கள் கொஞ்சம் குரலை மாற்றி பாடினீங்களா அப்படின்னாரு. ஆமான்னு சொன்னாங்க அவங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது உங்கள் வாய்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இது அப்படியே ஒரு ரெக்கார்டிங் குவாலிட்டியில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டார் அவர். நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட்லெஸ்ஸாக ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ரொம்ப அழகாக பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டினார். இது வந்து நிச்சயமாக இது மாதிரி இவ்வளோ ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் சிங்கிங் அவருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள வாழ்த்தெல்லாம் தெரிவித்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாடகர் வந்து இது மாதிரி சொல்கிறாருன்னு சொன்னால் இது வந்து சச் அ பிக் பிளெஸிங். அது அது வந்து அது ஒரு அவர் அந்த டேலண்ட்டை பார்த்து தான் பாராட்டுறாரு. ஏன்னா அவர் வந்து ஜட்ஜ் கிடையாது, அவர் ரொம்ப எக்ஸ்ப்ரெஷன் அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் கண்ட்ரோல் கண்ட்ரோல்டாக இருக்க வேண்டியவங்க ஜட்ஜஸ், அவங்க ஃபுல்லாக சொல்ல முடியாது. ஸோ இவர் வெளியிலேருந்து வந்து பார்த்த ஒரு நாற்பது வருட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பாடகர் இவ்வளோ அழகாக பாராட்டிட்டு போகிறாருன்னா நிச்சயமாக வந்து Lynette will go to places. அது வந்து நல்லா தெரியுது. அவங்களுக்கு ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. மாகாப்பா முடிக்க போகிறாரு, இரு இருன்னு சொல்லிட்டு எல்லோரும் மேடைக்கு வராங்க. வந்துட்டு இன்னும் இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணவே இல்லையா, அவசரப்படுறீங்கன்னு சொல்லிட்டு இந்த பெஸ்ட்டு சிங்கர் வந்து கலர்ஃபுல் சிங்கர் பெஸ்ட் சிங்கர்னு சொல்லிட்டு லயவர்ஷினிக்கும் நஸ்ரீனுக்கும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அடுத்ததாக ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மூணு ஃபைனலிஸ்ட் கிடையாது, இன்னொரு சேர் எடுத்துகிட்டு வந்து போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சேர் எடுத்துன்னு வந்து போடுறாங்க. போட்ட உடனே லைனட் அப்படின்னு லைனட்டை அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு உட்கார வச்சுட்டு தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க திருப்பியும். லைனட் வந்து fourth ticket of the finale goes to Lynette அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ லைனட் வந்துட்டாங்க. ரொம்ப பெரிய எக்ஸ்ப்ரெஷன் காட்டாமல் இருந்தாங்க அவங்க. ஆனால் அவங்க அப்பா ஓடி வந்து தூக்கிட்டு அழுதுட்டார். அப்படியே சுற்றிட்டார். தூக்கி சுற்றி விட்ட உடனே அவருடைய அழுக அதெல்லாம் பார்த்த உடனே அவங்களும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க. அம்மாவும் வந்துட்டு அவர் அவர் சொன்னார், கிடைக்கிறதே இதுக்குள்ளே வர்றதே பெரிய விஷயம்னு நினச்சிட்டு இருந்தோம், வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷம் எனக்கு இதில் எல் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவங்க அம்மா வந்து எல்லாருக்கும் thank பண்ணாங்க. ஜட்ஜஸ்க்கும் இதுக்கு பின்னால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து ஃபினாலே, டிக்கெட்டு ஃபினாலே நாலு பேருக்கு கிடச்சிருக்கு. ஆத்யா முதல்ல கிடச்சிது, அடுத்தது சாரா ஸ்ருதிக்கு கிடச்சிது, நஸ்ரீனுக்கு கிடச்சிது, லைனட்டுக்கு கிடச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்த்த இந்த நாலு பேரும் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக நான் சொன்னது வந்து காயத்ரி, காயத்ரி ஆர் பிரியங்கா அஞ்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு காயத்ரி ஆர் பிரியங்கா வரணுன்றது என்னுடைய ஆசை. மற்ற குழந்தைங்களுக்கெல்லாம் டேலண்ட் இல்லை அப்படின்லாம் நான் சொல்லலை. எல்லா குழந்தையுமே ரொம்ப நல்லா பாடுறாங்க. இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்றதே ரொம்ப பெரிய விஷயம். பத்து பேர் வந்திருக்கிறாங்க, ஒரு பத்தில் இவங்கெல்லாம் ஒரு ஒருத்தராக இருக்காங்கன்னு சொல்கிறதே ரொம்ப பெரிய விஷயந்தான். அதில் அஞ்சுன்னு வரும்பொழுது நான் எதிர்பார்க்கறது இவங்களாக இருக்கலாம் அப்படின்றது வந்து காயத்ரி ஆர் பிரியங்கா அப்படின்னு எதிர்பார்க்குறேன். பட் நம்ம சொல்ல முடியாது, நம்ம பார்க்குற மாதிரி கடைசி நிமிஷத்தில் எது வேணும்னா மாறலாம். ஸோ இது தெரியறதுக்கு நம்ம அடுத்த வாரம் வரைக்கும் காத்திருக்கணும். ஸோ மீண்டும் அடுத்த வாரம் சனிக்கிழமையை பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.